ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ யாரிடமும் கூறாமல் உன் மனதிற்குள் பூட்டி வைத்திருக்கும் ரகசியத்தை உன் அப்பா நான் உன்னிடம் சொல்லட்டுமா? உன்னுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் வெறும் கனவாகவே போய்விடுமோ என்று மிகவும் பயத்துடன் உள்ளாய். எவ்வளவு ஆசைகள் என் மனதிற்குள் இருக்கின்றன தெரியுமா அப்பா? ஆனால் எதுவுமே நடக்கவில்லையே என்று ஏங்கி தவிக்கின்றாய். உனக்காகவே உன் அப்பா நான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். என்னை நிராகரிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ ஆரம்ப காலத்தில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தாய். நீ என்ன நினைத்தாலும் அது உன் கைகளில் கிடைத்தது. நீ ஆசைப்பட்ட அனைத்தையுமே உன்னால் செய்ய முடிந்தது. ஆனால் சிறிது காலம் சென்ற பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த பொன்னான காலத்தை நினைத்து மட்டுமே நீ சந்தோஷப்படுகின்றாய். அந்த காலத்தை நினைக்க மட்டுமே முடியுமே தவிர மீண்டும் உன்னால் அந்த பழைய காலத்திற்கு செல்ல முடியவில்லை. ஆசைப்பட்ட அனைத்துமே கிடைத்த காலத்திற்கு செல்ல முடியவில்லை. உன்னுடைய வயதிற்கு மீறிய பல கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். நீ இப்பொழுது அனுபவித்து கொண்டும் இருக்கின்றாய். முதலில் உனக்கு ஒன்றுமே புரியவில்லை, எதற்காக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டோம் என்று உனக்கே தெரியாமல் நீ தவித்து கொண்டிருந்தாய். சிறிது உனக்கு என்ன நடக்கின்றது, எப்படி பிரச்சனையை சரி செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்றாய். பின்பு பிரச்சனை முட்டும் பொழுதுதான் தெரிகின்றது நீ என்ன தவறு செய்திருக்கிறாய் என்று. நீ அனைத்தையும் யோசிக்கும் தருவாயில் உன்னுடைய பிரச்சனை பல மடங்கு பெரிதாகிவிட்டது. கஷ்டங்களும் உன்னை வந்து கொண்டு விட்டது. அனைத்திற்கும் இடையில் மோதிக்கொண்டு பெரிதாக வளர்ந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதிற்குள் பூட்டி வைத்துள்ள ஆசைகளும் கனவுகளும் பெரிதாக இல்லை. இந்த வாழ்க்கையை நான் நிம்மதியாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ்ந்தாலே போதும் என்ற பட்சத்தில் நீ இப்பொழுது இருக்கின்றாய். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வேண்டியது என் கையில் சேர்த்து விடுங்கள் அப்பா என்று நீ அழுது கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு ஊதியம் வேண்டும். நீ வசிக்க ஒரு சொந்த இடம் வேண்டும். கடன் இல்லை என்ற வாழ்க்கை வேண்டும். மன நிம்மதியும் மன வாழ்வு உனக்கு அமைய வேண்டும். நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை பெற வேண்டும். என் குழந்தையின் அதிகபட்ச ஆசை இவ்வளவுதான். நான் சொல்வது அனைத்தும் சரிதானே தங்கமே? நிச்சயமாக நீ அனைத்தையும் உன் வாழ்க்கையில் பெறுவாய். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். அதற்கான நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் அனைத்தையும் நடத்தி காட்டுகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.